சிந்து, இந்த பாலை குடி சிந்து, குடிச்சிட்டு மாறி இருந்து போன பாரு.
ஆ என்னங்க? பாலா குடிக்கணும் பிடிக்கே இல்லைங்க. நீங்க குடிச்சிருக்கீங்களா?
உனக்கு மாதிரி கொஞ்சமாவது ஹெல்த் இருக்காண்டாமா? ஹெல்த் இல்லாம அதுல எங்கேயாவது மயங்கி விழுந்து கிடக்காதக்க போறா. இதை குடி பேசாம.
குடிக்கப்பா, அதுக்குன்னு ரொம்ப சத்தம் போடாதீங்கன்னு. ஓவரா தான் போயிட்டு இருக்காவ.
சிந்து, நான் உன்னை வேற எதுக்காவது யாசிருக்கனா? இதுக்கு தினமா சொல்லியே சாப்பிட்ட விஷயத்துல நீ ஏமா புரிஞ்சுக்கிட்டே மாட்டக்கா?
போங்க, எனக்கு ஒண்ணும் புரிய தெரியாது. பாலை கொண்டாங்க குடிக்க.
சும்மா எதுக்கு எடுத்தாலும் கோவப்படியாம்மா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டு இருக்கா. எப்படிதான் நாளைக்கு வேற ஓட்ட போறேன்னு தெரியல. வெளியே போயிருவோம்.
எப்பா குடிச்ச கப்பை வாங்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லையே. இந்த பெட்ல வைப்போம். எப்பா ஒரு மாதிரி இருக்க, வாந்தி வர மாதிரிலாம் இருக்கு. எம்மா வெளியே வர மாட்டேக்க, நெஞ்சுக்குள்ளே நிக்குது.
சிந்துமா, என்னாச்சுமா?
என்ன ஆ என்னாச்சுன்னு கேளுங்க. இப்போ வந்துகிட்டு பால் குடிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காதுன்னு சொன்ன பிறகு குடி குடி என்னை போட்டு கட்டாயப்படுத்துனீங்களா?
இப்ப என்ன வாந்தி வந்துட்டோ?
வரலங்க, வர மாதிரி ஒரு மாதிரி உமட்டிக்கிட்டே இருக்கு.
சரி சரி, ஒண்ணும் செய்யாது ஒண்ணும் செய்யாது.
கடவுளே, குடலெல்லாம் பரட்டுது.
முதுக தடவி விடியே.
ஆ
என்ன நேரமா வர்றதுக்கு?
சிந்துக்கும் மருமகனுக்கும் காப்பி கொடுக்க போனேங்க. இந்த சிந்து பிள்ளைக்கு பாலை கொடுத்தா அவ வேண்டாம் வேண்டாம் நிலையா நிக்கா. அந்தால ஓடி வந்துட்டு வந்துட்டுங்க. கொஞ்ச நேரம் நின்னானே ஏசிட்டு இருந்திருப்பா.
அவளுக்கு பிடிக்கலன்னா விட வேண்டியதானே விஜயா? பால்ல ஹார்லிக்ஸ் பூஸ்ட் அப்படி ஏதாவது போட்டு கொடுத்தா அந்த பால் கொஞ்சம் இருக்காதுல குடிப்பா. நீ வெறும் பாலையா கொடுத்தா?
வெறும் பாலை குடிக்கட்டு, அதான் ரொம்ப நல்லது. அது இதுன்னு போட்டு கலந்து குடிக்கிறதெல்லாம் நல்லதா? அவ்வளவும் சீனிதான் அதெல்லாம்.
சரி, அவளுக்கு பிடிக்கலனால அதனால சொன்னேன். அம்மா இதுல இரு.
என்ன விஷயம் பேசணும்?
ஏ இரு விஜயா, சொல்லியே.
இரு இருனா ஊர்பட்ட வேலை கிடக்குது, நீங்க சும்மா இருந்துகிட்டு இரும்பிய. நான் ஒத்தையில வேலையெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு.
வேலைக்கு ஒரு ஆளை போடுவோம்னாலும் கேட்க மாட்டேக்கா. நீயே எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டடக்கா. மாதிரி நான் என்ன செய்ய முடியும்?
சரி அதை விடுங்க, இப்போ என்ன விஷயம் பேசணும்னு சொல்லுங்க.
விஜயா, நம்ம சிந்துக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருவோமா?
கார் வாங்கி கொடுக்கணுமா? ஏன் திடீர்னு இந்த யோசனை?
இல்ல விஜயா, இனி பிள்ளை ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் மாசம் மாசம் செக்கப்லாம் போகணும்ல, ஒரு கார் இருந்தா நல்லா இருக்கும். பைக்ல பத்தியா ஏறும்போது விழுந்திருக்கா. அவ இப்படிதான் சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது செய்வா பத்துக்க. அதனால கார்னா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குமேன்னு பார்த்தேன். மருமகனுக்கும் கார் இல்ல பத்தியா, இருந்தா எங்கனாலும் போயிட்டு வர்றதுக்கு வசதியா இருக்கும்.
நான் அதை தான் கல்யாணத்தோடயே சரி ஒரு கார் எடுத்து கொடுப்போன்னு, நீங்க தான் ரொக்கமா கொடுத்துருவோன்ட்டு அவ்வளோத்தையும் கொடுத்துட்டியே ரொக்கமா நகையா. சரி ஒரு கார் எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சிருக்கிறீ, எடுத்து கொடுங்க. நம்மளுக்கு இருக்கிறது ஒத்தைக்கு ஒரு பிள்ளை தான், இந்த வீடு அவளுக்கு தான். அதனால கார் தானே, அதுல என்ன இருப்போம்? இதுக்கெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு செய்யணுங்க.
கேட்டுட்டு செய்யணும்னு இல்ல விஜயா, ஒன் டைம் ஒரு வார்த்தை சொல்லுவோமேன்ட்டு தான். என்ன கார் எடுத்து கொடுக்கலாம்?
என்ன காருன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. எனக்கு என்னத்த தெரியும்? ஏன்ட்ட போட்டு சும்மா கேட்டு அடக்காதுங்க. நம்ம வச்சிருக்கிறது என்ன காரு?
நமக்குள்ளது நிசான் பத்துக்க, அவங்களுக்கு ஹூண்டாயில எடுத்து கொடுத்துருவோமா?
எங்க எடுத்து கொடுக்கதே தான் எடுத்து கொடுப்போம். ஏழு பேரா இருக்க மாதிரி பெரிய காரா எடுத்து கொடுப்போம். மாறி பிள்ளையில குட்டி குடும்பம்னு வந்ததுக்கு அப்புறம் மாமியார் மாமனார் அந்த பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து எங்கனால போறதுக்கு வசதியா இருக்கும்ல. சின்ன காரா எடுத்து கொடுத்துறாதுங்க.
அப்பனா ஒண்ணு பண்ணுவோம், எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ இருக்குல்ல, அதை எடுத்து கொடுத்துடட்டா?
உங்க அண்ணன் வச்சிருக்காவல அந்த கார் தானே?
ஆமா,
ஆ சரி, அது நல்லா இருக்கலாம்.
ம் அப்பா அதை ஒண்ணு பார்த்து எடுத்து கொடுத்துருவோன்னு மருமன்ட்ட இதை பத்தி பேசணும் பத்துக்க. அதுக்கு முன்னாடி உன்கிட்ட சொல்லிடுவோம் தான் உன்னை கூப்பிட்டேன்.
ஆ சரி சரி சரி, வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரேனே.
ஆ சரி.
அம்மா எங்க இதுக்கு மர்மம் ஒத்துக்கிடுவாங்களா?
ஏன் ஒத்துக்கிட மாட்டாவ?
இல்லைங்க, சில ஆள்வெல்லாம் மாமனார் மாமியார்ட்ட இருந்தெல்லாம் வாங்கக்கூடாது, நம்மளே தான் சம்பாதிச்சு நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைப்போம்ல. அப்படி வேலை நினைச்சு ஒருவேளை வாங்காம இருந்துட்டா?
ஆமா, அவரு சம்பாதிக்கிற சம்பாத்தியம்லாம் வீட்டு செலவுக்கே காணாது. இதுல என் பிள்ளைக்கு என்னைக்கு கார் எடுத்து கொடுத்தா அவர் என்னைக்கு கார்ல போகுதுக்கு? வெயிலு மழை எதுன்னு வந்தாலும் அந்த பைக்ல நினைச்சிட்டு தான் போக வேண்டியதா இருக்குது.
அலறாதுங்க, மெதுவா பேசுங்க. அவிய வேற இங்க இருக்கவ கேட்ட போவுங்க.
கேட்டா கேக்கட்ட விஜயா, இதுல என்னத்த நான் சும்மாயே சொன்னேன், உண்மையை தானே சொல்லியே.
இந்த இளவுக்கு தான் நான் முதல்லயே வாங்கி கொடுப்போம்னு சொன்னேன். அப்பம்னா கல்யாணத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடான். நீங்க இப்ப திடீர்னு வாங்கி கொடுத்தாதான் ஏதாவது பிரச்சனை வரும். கொஞ்சம் பார்த்து எடுத்து சுதாரமா நடந்துக்கிடுங்க. பிள்ளைக்கு வேற இப்பதான் கன்சீவ் ஆயிருக்கா, அவளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது வீட்டுல.
அதெல்லாம் ஒண்ணு வராது, நீ போ. நீ என்னையே குழப்பி விட்டுறாதமா. நல்லா இருக்க குடும்பத்தை இவ சொல்லி சொல்லி நாசம் பண்ணி விட்டுருவா.
ஆமா நான் தானே. ஆமா எனக்கு இதான் வேலை, நான் போறேன். என்கிட்ட எதுக்கு சொல்லணும்? வாங்கி கொடுக்கணும் உங்க பிள்ளைக்கு என்ன வாங்கி கொடுத்துட்டு போக வேண்டியதுதானே. என்கிட்ட இருந்துட்டு அது இது நொட்டு நொசுக்குன்னு கேட்டு நடக்குது. மறுநாள் ஏதாவது சொன்னா இப்படி ஏதாவது சொல்லிடுறது. ஒண்ணும் சொல்லாததுக்கு வழி இல்லாம.
இந்த பொண்டாட்டி மார்வலை இப்படிதான் போலாமா? என்ன சொன்னாலும் குறுக்கடிக்குது.
ஆ ஹலோ அனு, நானே உனக்கு கூப்பிடணும்னு நினைச்சேன் அனு, அதுக்குள்ள நீயே கூப்பிட்டுட்டா. நூறு ஆயுசு. அப்படியா நீ? Thank you. எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். குட்டி பாப்பா எப்படி இருக்கு? மாரி உங்க அம்மாலாம் நல்லா இருக்காங்களாமா? ம் ஆல் are doing well அண்ணி. அப்புறம் இன்னைக்கு என்ன சமையல்? சமையல் நாட்டுக்கோழி எடுத்து குழம்பு வைக்கலாம்னு இருக்கேன் பத்துக்க. இனிதான் வெளியே எடுக்க போக சொல்லணும். பல்லாரி வெட்டணும்ட்டு இப்பதான் எடுத்து வச்சுட்டு நிக்க பத்துக்க. என்ன என்ன விசேஷம் அண்ணி, நாட்டுக்கோழிலாம் எடுத்திருக்கீங்க? அனு ஒரு பெரிய விசேஷம், உன்கிட்ட சொன்னா நீ சந்தோஷப்படுவா. நான் உன்கிட்டயாக்கு முதல்ல சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். சரி இந்த பல்லாரியை வெட்டிட்டு சொல்லுவோமே நினைச்சேன், நீ அதுக்குள்ள ஃபோன் பண்ணிட்டா. இப்போ நீ ஃபோன் பண்ணதால நான் சொன்னேன், நீ நினைச்சிடக்கூடாது. <laughs> நான் என்ன நினைக்க போறேன், நீங்க சொல்லுங்க. அதனால ஒண்ணும் இல்ல. சிந்து பிரெக்னெண்டா இருக்காமா, இப்பதான் ரெண்டு நாள் முன்னாடி செக் பண்ணி பாத்திருக்கா, பத்துக்க பாசிட்டிவ்னு வந்திருக்கு. வாவ் நிஜமாவா? சூப்பர் அண்ணி, செம்ம ஹாப்பியா இருக்கு. சிந்து எப்போ உங்ககிட்ட சொன்னா? இன்னைக்கு தாமா, இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கா பத்துக்க, இங்க தான் இருக்கா. நாளைக்கு தான் வீட்டுக்கு போவாளாம். ஞாயிற்றுக்கிழமை பத்தியா, நாளைக்கு நாளைக்கு இருந்துகிட்டு போலான்ட்டு முடிவு பண்ணி இங்க வந்திருக்காவ. ஓ சூப்பர் சூப்பர். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் செக் பண்ணிட்டாலா இல்ல இனிதான் பார்க்கணுமா? இனிதான் போக மாதிரி இருந்து பாத்துக்க. ஆனா இப்ப சீக்கிரம் போய் செக் பண்ணிட்டாவ. எப்படின்னா சர்ச்சில் போய் பிரேயர் பண்ணவே இருக்காவ. வரும்போது இவ கீழே விழுந்துட்டாளாம். உன் தம்பி அந்த நேரம் சர்ச்சுக்கு போயிருக்கான். அந்த ஆளு நல்ல வேளை பார்த்து கார்ல அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உன் தம்பி தான் கூட்டிட்டு போயிருக்கான். ஆகாஷா அவன் சர்ச்சுக்கெல்லாம் போகக்கூடிய ஆளே கிடையாதே, ரொம்ப நல்லவனா மாறிட்டானோ. நான் அவன்கிட்ட கேட்டு பாக்குறேன். ஆ சரி அனு. அனு நான் கொஞ்சம் கழிச்சு உனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேசுவேனம்மா. இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு பத்துக்கா, பிள்ளைகளுக்கு சமைச்சு போடணும் பத்தியா. ஆ சரி சரி வாக்கி. ஆ அப்படியே தம்பிக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிடுவோம். மாறி அவையிட்ட சொல்லி அவைய அண்ணனுக்கும் சொல்ல சொல்லிடுவோம். எல்லாரும் எதிர்பார்த்துட்டு தானே இருப்பாவ. எத்தனை நாள் கனவு கண்டிருப்போம் நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணும்னு. நம்ம வீட்டுக்கு வரப்போகுது.
என்ன தனியா நின்னு சிரிச்சிட்டு இருக்கா அனுமா? ஆ mummy, good news mummy, Sindhu பிரெக்னண்டா இருக்காளா? இப்பதான் அண்ணி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஓ அப்படியா, சூப்பர். மம்மி, அதை விட பெரிய குட் நியூஸ் என்னன்னா உங்க பையன் சர்ச்சுக்கெல்லாம் போறானா மம்மி. என்னால நம்பவே முடியல.
என்ன என் பையனை கிண்டல் பண்றியானோ? சர்ச்சுக்கு போயிருக்கானா? என்னாலே நம்ப முடியலதான். சரி பரவாயில்ல, அவனுக்கு ஒரு ஃபோனை போட்டு கேட்டு பார்ப்போம்.
ம் பண்றேன் பண்றேன்.
ஏதாவது ஃபீலிங்ல இருக்கும்போது தான் போன்லாம் வரும். ஹலோ அனு சொல்லு.
என்னடா வீட்ல தான் இருக்கிறியா?
வீட்ல எல்லாம் மாதிரி காட்டுலயே இருப்பாவ. என்ன விஷயமா போன் பண்ணா சொல்லு.
ம் அக்கா இப்படி அப்ராட்ல இருக்காளே எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு நேரம் கூட ஃபோன் பண்ணது கிடையாது. நான் ஃபோன் பண்ணாலும் எதுக்கு ஃபோன் பண்ண எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு கேட்டுக்கிட்டே இரு. ஏதாவது விஷயம் இருந்தால் தான் ஃபோன் பண்ணணுமோ? சும்மா ஃபோன் பண்ணக்கூடாது உனக்கு?
இவ வேற நிலைமை புரியாம. ம் சரி சரி, நல்லா இருக்கிறியா? ஜான் குட்டி எப்படி இருக்கா? மம்மி நல்லா இருக்காங்களா?
ஏய் பொருடா, எல்லாத்தையும் ஒரேடியா கேட்டுட்டு இருக்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. அம்மா எங்க அண்ணி இருக்காங்க தெரியுமா, அவங்களோட பொண்ணு சிந்துவ நீ கார்ல கூட்டிட்டு போனியாமா, நீ சர்ச்சுக்கெல்லாம் போனியாமா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஐயோ, சர்ச்சுக்கு போன விஷயம் தெரிஞ்சிச்சா? ஐயோ கலாய்ச்சி தள்ளுவாங்களே. ஆமா, யார் உங்ககிட்ட சொன்னா சர்ச்சுக்கு போனேன்னு சொல்லி?
எங்க அண்ணி தான் சொன்னாங்க. சிந்து கன்சீவா இருக்க விஷயத்த நீ கூட ஒரு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லல பத்தியா?
ஏன் அனு, அவங்க தான் என்கிட்ட சொல்ல வேண்டாம் நான் சொல்லிக்கிறேன்னு சொன்னாங்க. அதனாலதான் சொல்லல. இல்லைன்னா நான் வந்துட்டு அப்பமே ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன். நான் ஹாஸ்பிட்டல்ல அவங்களே இறக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கார்ல சும்மா தான் இருந்தேன்.
ஓ சரிடா, அம்மா பேசுறாங்களா பேசு.
ம் ஸ்பீக்கர்ல தான் போட்டிருக்கிறியோ? அம்மாட்ட கொடு.
How are you Akash?
ம் yeah mummy, I'm fine. How are you?
I'm also fine. Where is your dad?
Dad is upstairs mummy.
Okay okay, are you in the room below?
Yes mummy, I am in my room. Okay, bye mummy.
Why are you going da? Can you talk to me for a while Kanna?
Mom, I am very tired. I am going to sleep mom.
Well, you go to sleep, bye.
Hmm bye mummy. Hmm நம்மளுக்கு எங்க உறக்கம் வருது? அவளை ஒரு நாளாவது பார்க்கலான் இருக்கு. ஆனா அவங்க அம்மா சொன்னதை பார்த்தா போகவும் கஷ்டமா இருக்கு. என்ன செய்ய? வேலண்டைன்ஸ் டே வர வருது. எல்லாவனும் ஒரு ரோஸோடி நிப்பான். நம்ம என்ன வாங்கி கொடுக்க? நம்ம வாங்கி கொடுத்தா மட்டும் வாங்கியே போறோம். எப்படி ரிட்டர்ன் தான் கொண்டு வர வேண்டியதா இருக்கும். பார்க்கலாம், அதுக்குதான் இன்னும் மூணு நாள் இருக்கலாம்.
ம் நேரமும் போக மாட்டேக்கு. பைய வருவோம். ராணியை கட்டதான் பல கதை விட வேண்டியது இருக்க. ஒரு வாரம் தான் ராணி அக்காவை பாக்கல, ஏதோ ஒரு வருஷத்துக்கு மேல பாக்காத மாதிரிலாம் இருக்கு. கூப்பிட்டு பாப்போம். கதவை என்ன கீழே கொண்டு வச்சிருக்காவ, நம்மளுக்கு குனியா முடிவு. ராணி அக்கா, ராணி அக்கா.
இது யார் கதவை கடந்து தட்டியது? சின்ன பொண்ணுக்கு சத்தம் மட்டும் கேக்கு. படுக்க விட மாட்டேக்கா, இப்பதான் படுத்தேன். ஏய் சத்யா, சுவாணி, என்னம்மா? சின்ன பொண்ணு வந்திருக்கான்னு நினைக்க மக்கா, லேசா கதவை மட்டும் திறந்து விடு. நான் என்ன வாட்ச்மேன் வேலையாம பாக்கேன்? ஒவ்வொருத்தரையும் வரும்போது கதவை தோற பூட்டுன்னு சொல்லிட்டு கிடக்குறீ என்கிட்ட. பேசாம தான் இருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய் தந்தா போதும்.
உங்க அப்பா ஒரு வரலாட்டி கேளு, அதுல இருந்துக்க. ஒரு நாளைக்கு இதுல பாக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் பேர் வந்துருவாங்க. பெரிய விஐபி. எப்படி பேசிட்டு போகுது எம்மா, இதுவரைக்கெல்லாம் ஒரு வேலை சொல்ல முடியுமா? வாங்க தே, ஏச்சி பேச்சி எல்லாம் நம்ம கிட்ட தான். வெளியே எல்லாத்தையும் நல்லா சிரிச்சு பேசிக்கிறது.
ஆ எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறிய? சத்யா என்ன புது பாவாடை எல்லாம் போட்ட மாதிரி இருக்கு.
புதுசுலாம் இல்ல தே, எல்லாமே பழசுதான். முன்னாடி உள்ளது எல்லாமே பீரோக்குள்ள அந்தால இருந்துச்சா, பேண்ட் சட்டனை இப்ப போட ஆரம்பிச்சதுனால இந்த பாவாடையெல்லாம் அப்படியே இருந்துச்சு. சரி போட்டு பாப்போமே பார்த்து கரெக்டா இருக்கலாம். ஒரு இது கூட வளரலனா அப்படியே தான் இருக்கேன்.
ஆ அப்படியா? எத்தனை படிக்கும் போது எடுத்ததுமா இதெல்லாம்?
ஒரு பத்தாப்பு படிக்கும் போது எடுத்திருப்பேன்.
அஞ்சாறு வருஷம் போயிட்டு பத்தி அப்படியே தான் இருக்கானே.
ஆமாத்தே,
என்ன ராணியக்கா படுத்தாச்சா?
இப்ப என்ன படுத்து சின்ன பண்ணே. வா
எப்பா அங்க இருந்து நடந்து வரதுக்குள்ளே மூச்சு வாங்குவுக்க.
சத்யா, சத்தால தண்ணி எடுத்துட்டு வாமா சின்ன பண்ணத்தைக்கு. ஆ எடுத்துட்டு வரமா. படுத்து கிடந்துட்டு அவ்வளவு வேலையை நம்மள போட்டு வாங்கியது. அவிய ஃப்ரெண்டு மாதிரி தானே, அவிய செய்ய வேண்டியதானே. மாரி சொல்லு சின்ன பண்ணே, என்ன பாத்துக்கிட்டே இருக்கா?
உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேங்க. சத்யா வேற இருக்காளேன்னு பாத்துட்டு இருக்கேன்.
சத்யால பத்தியாமா?
சத்தியால பத்தி இல்லக்க, அந்த மத்த பையன் இருக்கான் தெரியுமா, அவனை பத்தி.
அவளை பத்தியா? ஏமா என்ன விஷயம்?
பயப்படலாம் செய்யாதுங்க, ஒரு நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயமா? என்னதுமா சொல்லு.
சத்யா வாராக்கு.
எத்த என்னங்க?
ஆ கொண்டாமக்கா, thank you.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, தே குடிங்க.
எப்பா தண்ணி தாக இப்பதான் தீர்ந்திருக்கு.
கப்ப தாங்கதே கொண்டு வச்சுறேன்.
ஆ அண்ணாமக்கா
என்ன விஷயம் சின்ன பொண்ணு இப்ப சொல்லு.
சும்மா இருங்கக்க, கேட்டாங்க பிள்ளைக்கு.
இப்ப பாரு ஐடியா. சத்தியமா இந்த அம்மைக்கு என்ன வேணுமோ தெரியலமா, என் பேரை ஏழ விடாம இருக்கவே முடியாது போல. இப்ப சின்ன பொண்ணு அத்தை வேற வீட்ல இருக்காவ, ஒண்ணும் சொல்லவும் முடிய மாட்டேங்குது. ஏய் சத்யா, இவளுக்கு சத்தமே கொடுக்கப்படாதம்மா, சிறையா வருது. ஏம்மா வாரே.
என்னக்கா இன்னும் காணல அவள?
வருவா வருவா, கப்ப வைக்க பண்ண பத்தி அதான் கொஞ்சம் நேரம் ஆகும். நல்ல கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளைமா வந்துருவா.
ஆமாக்கா சொன்ன உடனே வந்துட்டாளே.
சொல்லுங்கம்மா. ஏ மக்கா, உமாத்த பிள்ளை வச்சுக்கிட்டு தனியா கஷ்டப்படுவா. கொஞ்ச நேரம் அந்த பையனை கொஞ்சம் தூக்கி எடுத்து ஒத்தாசையே இருமக்களே போ. சும்மா தானே வீட்ல இருக்கா, அதுக்கு தான் கூப்பிட்டீலோ. நானும் வேற ஏதோ வேலை செய்யறதுக்கு தான் கூப்பிட்டீங்களோ நினைச்சிட்டேம்மா. ஒரு வேலை இல்ல, நீ எங்க போ. ஆ சரிம்மா. போயிட்டாளா? லேசா திரும்பி பாரு சின்ன பொண்ணு.
ஆ போயிட்டா போயிட்டா. எக்கு நீங்க சரியான ஆளுதாக்கு, இப்படி எல்லாம் ஏமாத்துறியே.
மாதிரி என்ன செய்ய சின்ன பொண்ணு, ஒரு விஷயமும் கேட்டறிய முடியல. நீ போன்லயாவது இதை சொல்லிருக்கலாம்.
போன்ல சொல்லுவான் தாக்க நினைச்சேன், டைம் பாஸ் ஆகலையா அந்த அளவு ஓடி வந்துட்டேன்.
சரி சரி சொல்லு, என்ன விஷயம்? உமாத்த வீட்டுக்கு போகணுமா? அம்மா என்னத்துக்கு நம்மளை இப்ப வெளியே அனுப்புனா? ஒரு நாள் அப்படி போய் பிள்ளைய பார்த்துட்டு வான்னு சொல்ல மாட்டா. நம்மளாதான் வந்து பார்க்க வருவோம். இன்னைக்கு சின்ன பொண்ணத்தை வந்தோடனே என்ன வெளியே விரட்டி விடுறதுக்காண்டி இப்படி சொன்ன மாதிரி இருந்து என்ன பேசியான்னு போய் பார்ப்போம்.
எக்கு அன்னைக்கு எங்க அண்ணன் வீட்டுல விருந்து வச்சோ தெரியுமா, சிந்து மாசமா இருக்கான்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஆ அதுக்கு போயிருந்தோம்ல, அப்பந்தான் ஒரு பெரிய சம்பவம் நடந்துட்டுக்க.
சம்பவம் சம்பவம் தான் சொல்லியா, என்ன சம்பவம்னு சொல்ல மாட்டேக்காமா? சீக்கிரம் சொல்லிட்டியோ வந்துட போறா.
சொல்லி சொல்லி நம்ம அன்னைக்கு யாசன தெரியுமா, சத்யா பின்னாடி வந்த அந்த பையனை.
யாசிருக்காவ அதான் அவன் வரல. இந்த அம்மா என்கிட்ட எப்படி இல்லாம ஏமாத்துது. ஆமா
அவன் அங்க சிந்து கூட வந்திருந்தாங்க. அந்த பையன் யார் தெரியுமா?
யாருடி?
சிந்துக்க மாமா இருக்கவல்ல, அவிய பொண்டாட்டிக்க தம்பி அது.
ஒழுங்கா சொல்லு சின்ன பொண்ணு, எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேக்கு.
ஏக்க சிந்துக்க மாமா மாற தெரியுங்களா? அவிய அம்மை கூட பிறந்த ரெண்டு பேரு, ஒரு சின்ன பையன் கல்யாணம் முடியாம இருக்கான் இன்னும்.
ஆமாமா, மூத்த மாமா கல்யாணம் முடிஞ்சிருந்து.
ஆ அவளுக்கு ஒய்ஃப் தெரியுமாக்க? வளர்த்திய ஒரு பிள்ளை இருந்துச்சுல, அவள் இல்லையா?
ஆமா, வெளிநாட்டுக்காரி மாதிரி இருந்து ஒரு பிள்ளையும் அப்படி இருந்துச்சுல சின்ன பிள்ளை.
ஆ ஞாபகம் வந்துட்டா? அந்த பிள்ளைக்கே தம்பியாக்க.
அந்த பிள்ளை பேர் வேற அனுன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாவ தானே?
ஆ அவளேதான் அவளேதான். ஏமா பியார் முத கொண்டு ராணியக்காக்கு நீ அவருக்க?
நான் அவட்டெல்லாம் பேசினேனே கல்யாணத்தோட.
அப்படியா? நல்லா பேசிட்டாக்க.
ம், பேசினா பேசினா பாம்போல தானே இருக்கா அந்த பிள்ளை.
ஆமா அவளுக்கு தம்பிதான் அது.
ஐயா அப்படியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கு வீடெல்லாம் பங்களா மாதிரி இருக்குமாக்கு, நல்ல வசதியா.
இப்ப வசதி நீ என்கிட்ட வந்து எதுக்கு சொல்லியா?
எக்க சும்மா சொல்லி ஏக்கு, எங்க மைனிட்ட தான் சொன்ன இந்த விஷயத்த. அவிய தான் சொன்னவ நல்ல பையன், கொஞ்சம் பாத்தெடுத்து ராணியை கட்ட புரிய மாதிரி சொல்லு அப்படின்னு சொன்னவ.
என்ன சொல்லியா சின்ன பொண்ணு? கெட்டி கொடுக்கன்னு சொல்லியா?
கெட்டி கொடுக்கன்னா இப்பமா பிடிச்சு கட்டி கொடுக்கறதுக்கு அந்த பையலுக்கு இவ்வளவு ரொம்ப பிடிச்சிருக்கலாக்கு. இவன் மனசு அப்படி இப்படி மாறிடும். மாறி படித்தெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கெட்டி கொடுப்போம்.
சின்ன பொண்ணு நீ சும்மா இரு சின்ன பொண்ணு. ஏதோ பிடிச்சிங்கிற காரியத்துக்காண்டி அப்படிலாம் செய்ய முடியாது. ஏன் உங்களுக்கு பிடிக்கல அப்படியெல்லாம் ஒண்ணும் கட்டி கொடுக்க முடியாது. மரியாதை அப்பாக்கெல்லாம் அந்த விஷயம் தெரிஞ்சுன்னா தொலைச்சு விடுவாவ. அவங்களுக்குலாம் அந்த காதல் இதெல்லாம் பிடிக்கவே செய்யாது.
சரிக்கா, இனி உள்ளதை நீங்க பாத்துக்கிடுங்க. சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நல்ல குடும்பம், நல்ல பையன், பெரிய வீடு, நல்ல வசதி இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து எடுத்து முடிவு பண்ணுங்க. ஆனா என்ன கிறிஸ்டியன், அதை மட்டும் பாத்துக்கிடுங்க.
கிறிஸ்டினி இந்த அதெல்லாம் ஒண்ணு இல்லாம எந்த மதமா இருந்தா என்ன, கடவுளை தானே கும்பிட போறோம். அதுல எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல சின்ன பொண்ணு. இப்பமே கிடந்து இந்த விஷயத்தெல்லாம் போட்டு பேசிட்டு இருக்காண்டா. அவளும் ரெண்டாவது வருஷம் தான் படிக்கா, அந்த பையலும் ஒரு மூணாவது வருஷம் போல படிப்பானா இருக்கான். அதுக்கு மேலையுமா போயிருவான். அதனால பாத்துக்கிடலாம் பொறுமையா.
ஆமா பிள்ளைய பெத்தவி நீங்க, இனி முடிவெடுக்க வேண்டியதெல்லாம் நீங்க தாங்க எடுக்கணும். சொல்ல வேண்டிய கடமையும் சொல்லிட்டேன். மறு சின்ன பொண்ணுக்கு தெரிஞ்ச அப்புறம் சொல்லாம இருந்திருக்காளேன்னு வருத்தப்படக்கூடாதுல, அதனால சொல்லி.
சரி சரி, முதல்ல இப்படி உங்க சொந்தக்கார பையன் தெரிஞ்சிருந்தா யாசிற்கு வரமாட்டல நீ.
அப்படிலாம் கிடையாதுக்கு. நம்ம பிள்ளைக்கு பிடிக்கலன்னா எவனா இருந்தா என்ன, யாசி தான் விடணும்.
சின்ன பொண்ணத்தைக்கு சொந்தக்காரனா?
சரிக்கா, அப்பனா கிளம்பட்டா?
எங்க போறா சின்ன பொண்ணு? இப்பதானே வந்தா, ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குமா? இரு கொஞ்ச நேரம் பாட்டு பேசிட்டு போலாம்.
ஆ இருக்கேன். அப்படியே லட்சு, வசந்தி, உமா எல்லாரையும் கூப்பிடுமாக்க. சரி அங்கிருந்து பேசிய ரொம்ப நாள் ஆகலா.
எல்லாரும் இப்ப அவிய வேலையை பக்கம் பேசிட்டுக்க. வசந்தி ஒரே துணி தைப்பா இருக்கு. உமாளுக்கு பிள்ளைய வச்சுக்கிட்டு வெளியே வரவே முடியல. லட்சுமி அங்க ரெண்டு மூணு ஆடு மாடு எல்லாம் வாங்கி விட்டுருக்கால, அதெல்லாம் பார்த்துட்டு மேய்ச்சிட்டு கிடக்கா பாத்துக்க. ஒரு ஆள் இப்ப கூட்டம் கூடதுக்கு வர மாட்டேங்க. நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கணும். நானும் கடைக்கு போயிட்டு இப்ப வாரேன். சின்ன பொண்ணு நீ மட்டும் தான் சும்மா இருக்கா.
ஏக்கா எனக்கு இன்னும் மூணு மாசம் தான். ஜூன் மாசம் தொடங்கினதோட என்னை பிடிக்க முடியாதுல கையில.
ஏன் சின்ன பொண்ணு எங்க போறா?
நானும் டீச்சர் வேலைக்கு போறேங்க.
டீச்சர் வேலைக்கா? யார் உனக்கு தராட்டி?
யார் தர மாட்டா, நான் படிச்சிருக்கேங்க. அதுக்குள்ள வேலையை எங்கேயாவது ஒரு தனியார் ஸ்கூல்லையாவது ஏதாவது பார்க்கணும்.
ஆ நல்ல முடிவு சின்ன பொண்ணு. ஏதாவது ஒண்ணு அப்படி பண்ணக்கூடிய வழியை பாரு.
ஆமாக்கா, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.